தாழ் பணிந்து தவம் பயின்று தனை உணர்தல். valga valamudan, valga valamudan. அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய இந்த சிந்தனை நிறைவாக அமைந்திட இறையருளும் குருவருளும் துணை நிற்குமாக. அருட்தந்தை அவரிடம் ஒரு முறை ஒரு அன்பர் ஒரு கேள்வி எழுப்பினர். தவம் இயற்றுபவர்கள் எல்லோருமே நிறைவாக வாழ்ந்து கொண்டிருக்காங்களா அப்படின்னு கேள்வி. தொடர்ந்து தவம் செய்து கொண்டே வர்றாங்க, நீங்க சொல்லி தந்ததெல்லாம் செய்வதாக சொல்றாங்க. அவங்க அப்படி செய்வங்க எல்லோருமே நிறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்று ஒரு கேள்வி கேட்டபோது அதற்கு சுவாமிஜி சொன்ன பதில், தவம் முறையாக செய்யக்கூடியவர்கள் தொடர்ந்து செய்து வருவதோடு நம்முடைய மன்றத்துல வந்து மனவளக்கலை மன்றத்திலே கூட்டு தவத்திலே கலந்து கொண்டு அதுல சொல்லித்தரக்கூடிய பயிற்சி முறைகளை கலந்து கொண்டு முக்கியமாக தற்சோதனை பயிற்சிகள் இவற்றெல்லாம் சிரத்தையோடு செய்து வரும்போது இயற்கையாகவே அவருடைய சுபாவங்கள் மாறி போகின்றது. அந்த சுபாவங்களை மாற்றி அமைக்கும் குணநல பேறு நிச்சயமாக கிட்டும், எய்த முடியும். நிறைவாக முழுமை பேற்றையும் எய்தலாம். இந்த இது எப்படி நாம் உணர்ந்து கொள்ள முடியும்? தவம் ஏற்றிக்கொண்டு வர்றாங்க, அகத்தாய்வு செய்யறாங்க. அப்ப செய்யும் போது அவர்கள் சரியான முறையிலே ஆன்மீக கல்வியிலே உயர்ந்திருக்காங்களா, மேன்மை அடைந்திருக்காங்களா என்ற ஒரு கேள்வி பொதுவாக எல்லோர் மனதிலும் எழுவது உண்டு. அப்ப ஒருவர் வந்து ஆன்மீகத்திலே உயர்ந்திருக்கின்றார், ஞானத்திலே உயர்ந்திருக்கின்றார் என்றால் அதற்கு என்ன அடையாளம்? எதை வைத்துக் கொண்டு அவர் தொடர்ந்து அல்லது ஒரு முழு மூச்சோடு அல்லது மன ஓர்மைப்பாட்டோடு தவம் செய்கின்றார் என்று கணிப்பதற்கு ஏதேனும் அளவுகோல் இருக்கா என்ற ஒரு கேள்வி வந்த போது அதற்கும் சுவாமி ஒரு பதில் சொன்னார். ஒரு ஞானத்திலே உயர்ந்திருக்கின்றார் என்பதற்கு ஒரு அடையாளம் இன்சொல் இன்முகம். அவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் நிச்சயமாக பிற மனதை புண்படுத்தாமல் இருக்கும். அதே போல அந்த இன்முகம் என்பது இயல்பாக இருக்கும், அதுல வந்து வேடதாரியாக இருக்காது, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய தன்மை என்பதும் இருக்காது. அந்த அளவுக்கு இந்த தவம் அவர்களை மாற்றும். ஆனால் அது முறையாக செய்து வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், தொடர்ந்து அகத்தாய்வு செய்தவர்களாக இருக்க வேண்டும். இதை இரண்டும் முன்வைத்து சுவாமி சொல்வார். அப்ப நமக்குள் நாமே அதை வந்து பரீட்சித்து பார்த்துக் கொள்ளலாம். தவம் கற்றுக்கொள்வதற்கு முன்பாக நம்முடைய பழக்க வழக்கங்கள், பிறரோடு பழகுவது, பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருந்தன, இப்பொழுது கற்றுக்கொண்ட பின்பு அதனுடைய வார்த்தைகள், பிறரோடு பழகும் விதம், இவையெல்லாம் எப்படி இருக்கின்றன என்று நமக்குள்ளாக பரீட்சித்து பார்த்தோம் என்றால் சுய பரிசோதனை என்று சொல்வோம். நமக்குள் நாமே மாற்றம் உள்ளதையும் இன்னும் மாற்றம் வேண்டும் என்பதையும் உணர்ந்து கொள்ள முடியும். அதுதான் அடிப்படை. அப்படி பார்க்கும்போது நான் கற்றுக்கொண்ட இந்த தவ முறைகள் முக்கியமாக முதலாவதாக எது ஆன்மீக கல்வியிலே கர்மயோகம் என்ற முறையிலே, அதாவது விளைவறிந்த விழிப்போடு நன்றி பாராட்டக்கூடிய தன்மை எனக்குள்ளாக வர வேண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த தனி மனிதன் என்று பார்த்தோம் என்றால் இந்த உடலுக்கு உடற்பயிற்சி என்ற கர்மயோகம், உயிருக்கு காயகல்பம் என்ற கர்மயோகம், மனதிற்கு தவம் அகத்தாய்வு என்ற கர்மயோகம், இவை முறையாக செய்து வரும்போதுதான் அதற்கடுத்து வரக்கூடிய அந்த கடமைகள் நம்மால் சரியாக செய்ய முடியும். பெற்றவர்கள், குரு, அரசன், தெய்வம் என்ற ஐவர், இவர்கள் பெருமை நாம் மதிக்கின்றோம். அதற்கு மேலாக தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் இவற்றை எப்படி கடமை செய்கின்றோம், இதுதான் முக்கியம். ஆக தான் என்று பார்க்கும்போது இந்த தனி மனிதன் நான் எனக்குள்ளாக, அதாவது நாம் நமக்குள்ளாக இந்த கர்மயோகத்தை சரியாக செய்கின்றோமா, உடற்பயிற்சி, காயக்கல்பம், தவம் முறையாக செய்து வருகின்றோமா என்று நமக்குள் நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இது ஒரு பகுதி. என்னுடைய குடும்பம். சோ குடும்பம் என்றாலே வாழ்க்கை துணைவர், குழந்தைகள், பெற்றோர்கள் எல்லோரும் இருக்காங்க. இப்பொழுது இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது பொருளாதார ரீதியாக எல்லோருமே மேன்மை அடைந்திருக்காங்க, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேடிக்கையாக ஒரு பழமொழி சொல்வார்களே, ஆங்கிலத்தில் சொல்லும் போது India is poor country but Indians are rich என்று சொல்வார்கள். இந்தியா ஏழை நாடு, ஆனால் இந்தியர்கள் பணக்காரர்கள். எப்படி? அதற்கு உதாரணம் சொல்வார்கள். நீங்க கடைகளிலே, அதுவும் நகை கடைகளை போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வரக்கூடிய கூட்டத்தை பார்த்து கொண்டு இந்தியாவா ஏழை என்று கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். அதுபோல இந்த மக்கள் வந்து அந்த குடும்பம் என்று சொல்லும் போது அந்த குடும்பத்திற்குண்டான அந்த அங்கத்தினர்களை எப்படி புரிந்து கொள்கின்றார்கள், அவரோடு அவர்கள் செய்ய வேண்டிய கடமை எப்படி செய்கின்றார்கள் என்று ஒரு கேள்வி எழுப்பிக் கொண்டு பார்க்கும்போது இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்திலே பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்தால் கூட அந்த அன்பு, பற்று, பாசம், கருணை என்பதெல்லாம் கொஞ்சம் அது வந்து மருவிக்கொண்டே மறைந்து கொண்டே வருகின்றது. முழுவதுமாக மறையல, இருக்கு. ஆனால் அது இதுக்கு முன்பாக ஒரு நாற்பது ஐந்து ஆண்டுக்கு முன்பாக இருந்த ஒரு அந்த நிலைக்கும் அந்த பற்று, பாசம், கருணை என்று சொல்கின்றோமே அன்பு, இவற்றுக்கும் இப்பொழுது உள்ளதற்கும் என்ன வேறுபாடு என்று பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட சுயநலம் சார்ந்ததாக மாறிவிட்டது. இப்போ பெற்றோர் இருக்காங்க, அந்த தன்னுடைய குழந்தையை படிக்க வைக்க வேண்டும், அது அவருடைய கர்மயோகம், அது அவருடைய கடமை.
படிக்க வைக்கிறாங்க. படிக்க வைக்கும் போது அவர்கள் என்ன சொல்லி படிக்க வைக்கிறாங்க, நீ நன்றாக படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், நிறைய பொருள் சம்பாதிக்க வேண்டும், அது கூட இங்கே இல்லை, அயல்நாட்டில் சென்று அயல்நாட்டில் சென்று பொருள் சம்பாதிக்க வேண்டும் என்பது போல திரும்ப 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 அந்த குழந்தை மனதிலே அந்த எண்ணத்தையே வலியுறுத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த குழந்தைக்கு என்ன, படிக்க வேண்டும், பொருள் சம்பாதிக்க வேண்டும், இது மட்டும்தான் மனதிற்குள்ள நின்று போகின்றது. இரண்டுமே ஆகின்றது, இரண்டுமே அவர்கள் பெற்றோர் எதிர்பார்த்தது போல ஆகின்றது. ஆனால் அந்த கடமை என்று வரும்போது, குழந்தை என்ற முறையிலே அந்த பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை என்று வரும்போது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. நடந்த சம்பவம், திருச்சியில ஒரு பெற்றோர், ஒரு பையன், ஒரு மகன் வந்து நல்லா படிக்க வச்சாங்க. அவங்க வந்து அந்த ஒரு இன்ஜினியரிங் பொறியியல் துறையிலே ஒரு நல்ல தேர்ச்சி பெற்றார். அவருக்கு அயல் நாட்டிலே வேலை கிடைத்தது. பெற்றோர் என்ன எதிர்பார்த்தார்களோ அது நிறைவேறியது. ஸோ அயல்நாட்டிலே வேலை கிடைத்தது, கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்தார்கள். அதுக்கப்புறம் அங்கேயே திருமணம் செய்து வைத்தார்கள், எல்லாம் முடிந்தது. பெற்றோர் இங்கே தனியாக இருக்காங்க. அந்த குழந்தை மட்டும் தன்னுடைய குடும்பத்தோடு அங்கே அயல்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. பெற்றோருக்கு குழந்தை பார்க்க வேண்டும் ஒரு ஆசை, அவ இயல்புதான், அதுல மாற்று கருத்து கிடையாது. பார்க்க வேண்டும் என்று அவ போன்ல பேசிக் கொள்கின்றார்கள். ஆனால் நேர்ல பார்க்க முடியல. அந்த மனதிற்குள்ளாக ஒரு தாக்கம், வயதாக வயதாக பொதுவாக அந்த பெரியவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு தாக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த அன்பருடைய, அந்த பெற்றோருடைய ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் அவர் மகன் செய்யும் வேலை, அதாவது ஆஸ்திரேலியா போக வேண்டிய ஒரு தருணம் வந்தது. அப்போ அந்த நண்பர்கிட்ட சொல்லி அனுப்புறாங்க பெற்றோர், என்னுடைய பையனை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வமா இருக்கு, யாருங்க அப்பாவும் அம்மாவும் பார்க்க வேண்டும் ஆசைப்படுகின்றேன், போன்ல பேசுறோம், பொருள் அனுப்புறாரு, எந்த குறைபாடும் கிடையாது, ஆனால் பார்க்க வேண்டும், நேரில் பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை மனதிற்குள்ளாக இருந்து கொண்டே இருக்கிறது, தவிர்க்க முடியல என்று சொன்ன போது அந்த நண்பரும் அங்கே சென்று, அந்த அயல் நாட்டிலே சென்று அந்த தம்பி பெற்றோர் அந்த பையனை பார்க்கிறாங்க. சொல்றாங்க, இந்த மாதிரி பெற்றோர் உன்னை பார்க்க வேண்டும் ஆசைப்படுறாங்க, நீங்க ஒரு முறை போயிட்டு வரலாமே என்று ஒரு கருத்து சொன்ன போது அந்த பையன் சொன்ன பதில், எனக்கு பெற்றோர் மேல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, அவர்களை நேசிக்கிறேனா இல்லையா என்பது எனக்கு தெரியாது, ஆனால் அவர் மீது மரியாதை உண்டு, ஆனால் அந்த ஒரு பாசம் என்பது எனக்குள்ளாக மருவி போனது, இதற்கு என்ன தெரியல, என்ன இளவயது முதற்கொண்டே எனக்குள்ளாக என்ன சொல்லி வளர்த்தார்கள், நீங்க நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், வயல்நாடு போகணும், சம்பாதிக்க வேணும், இப்படிதான் சொல்லி வளர்த்தாலே தவிர வேற எந்த பாசம் எனக்கு அவங்க சொன்னதா தெரியல, அதனால எனக்கு வந்து அவர்களை வெறுக்கலை, ஆனா அந்த பாசத்தை என்னால் காண்பிக்க முடியல என்று ஒரு வார்த்தை குறிப்பிட்டார். இதை கேட்டபோது பெற்றோருக்கு எப்படி இருந்திருக்கும்? ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த கடமை என்று சொல்லக்கூடியது ஏதோ அவருக்கு தேவையானது, குழந்தைங்க இருக்காங்கன்னா அவருக்கு தேவையானது வாங்கி தருவது மட்டுமே கடமை கிடையாது, அது ஒரு பகுதி.
கல்வி கேட்க வேண்டும், அதற்கு ஒரு பள்ளியை சேர்க்கின்றோம், அந்த குழந்தைக்கு தேவையில்லை வாங்கி தருகின்றோம், அது ஒரு பகுதி. அதற்கு மேலாக அந்த குழந்தையை அதன் மீது ஒரு பாசம் இருக்கு என்பதை காண்பிக்க வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும். அது மிக முக்கியம். அது நிறைய பேருடைய குடும்பங்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக அது மருவிக்கொண்டே வருகின்றது. சோ பெற்றோர் குழந்தை மேல பாசமா இருக்காங்க, ஆனால் வெளிப்படுத்துவது கிடையாது. அதே போல குழந்தைகள் பெற்றோர் பாசமா இருக்காங்க, வெளிப்படுத்துவதற்கு பெற்றோர்கள் வாய்ப்பு தருவது கிடையாது. இதெல்லாம் முக்கியமான கடமைகள். ஒரு குடும்பம் என்று எடுத்துக்கொள்ளும் போது ஒருவரை ஒருவர், வாழ்க்கை துணைவர், குழந்தைகள், பெற்றோர், இவர்களை அனுசரித்து வாழக்கூடிய பக்குவம் நமக்குள்ளாக வர வேண்டும். இல்லை என்றால் இருக்கின்றோம், பொருள் சம்பாதிக்கின்றோம், வாழ்கின்றோம், வீடு இருக்கு, எல்லாமே வசதியும் இருக்கு. ஆனால் ஏதோ ஒரு வேறுபட்ட நிலையிலே மாறுபட்ட கருத்தோடு, ஒரு குடும்பத்திற்குள்ளாக இருந்தாலும் மாறுபட்ட கருத்தோடு மனதிற்குள்ளாக வெளிப்படை தெரியலை என்றால் கூட இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை நிறைய வீடுகளில் இருந்து கொண்டிருக்கின்றது. இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலை என்று சொல்ல முடியாது. பொருள் ஈட்டலாம், ஆனால் இந்த ஒரு உறவுமுறை என்பது இல்லாமல் போகும்போது என்னவாகும்? இது யாருக்கு அதிகமாக தெரியும் என்றால், வயதாக வயதாக அந்த மூப்பு காரணமாக அந்த துன்பப்படக்கூடிய அந்த பெரியவர்கள் அவர்கள் மனதுக்குள்ளாக தொந்தரவு, அந்த மனதுக்குள்ளாக வருந்த ஆரம்பிக்கின்றார்கள். அதனாலதான் இப்போ இவங்க என்ன செய்யறாங்க, வெளிநாட்டுல போயிட்டு சம்பாதித்துக் கொண்டிருக்காங்க. அந்த பெற்றோர்கள் தனிமையில் இருந்தால் அவர்களுக்கு பாதுகாப்பு என்பது கிடையாது. அதனால என்ன செய்யறாங்க, முதியோர் இடத்துல சேர்த்து விட்டுறாங்க. ஒரு வகையிலே ஓகே, அந்த செக்யூரிட்டி, அந்த பாதுகாப்பு இருக்கு. ஆனால் தன்னுடைய குடும்பத்தோடு குழந்தையோடு இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி முதியோர் இடத்தில் கிடைக்குமா? கிடைக்காது. என்ன சொல்றாங்க, குறைந்தபட்சம் அந்த முதியோர் இடத்தில் இருந்து கொண்டு பிறரோடு பார்த்து பிறரோடு பழகி கொண்டு நாட்களை ஓட்டி விடுகின்றோம் என்று இப்படித்தான் மாறி போனது. ஆக இது சரியான அணுகுமுறையா என்று சொல்ல முடியாது. ஏன்னா இப்பொழுது காலகட்டத்திலே இப்படித்தான் வாழ்ந்தாகணும் என்ற ஒரு முறை இருக்கின்றது. ஆனால் என்ன சொல்ல வருகின்றேன், பெற்றோர்கள் குழந்தையின் மீது காண்பிக்கூடிய பாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பற்று பாசம் என்பது இயல்பாக எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும். அதுல முக்கியமாக எங்கே தொடங்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கை துணைவன். அந்த வாழ்க்கை துணை கணவன் மனைவி, மனைவி கணவன், இவன் இரண்டுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பற்று பாசம் பிணைப்பு என்பதுதான் குழந்தைகளுக்கு ஒரு பாடமாக அமைந்து போகின்றது, முன் உதாரணமாக அமைந்து போகின்றது. சுவாமிஜி சொல்லக்கூடிய வார்த்தை என்னங்க, குழந்தைகள் முன்பாக பெற்றோர் சண்டையிடக்கூடாது என்பார். என்ன காரணங்க, அந்த குழந்தை மனதிலே பதிந்து போகும். ஆக அந்த பெற்றோர் வந்து குழந்தைகளை பொறுத்தவரை முன் உதாரணம். அவர்கள் சரி எப்படி பழகுகின்றார்கள், எப்படி பார்க்கின்றார்கள், குடும்பத்துக்கு யாரோ ஒருத்தர் உறவுக்காரர் வர்றாங்க, அவர்களை எப்படி வரவேற்கிறாங்க, எப்படி உபசரிக்கிறாங்க, அதெல்லாம் குழந்தைங்க பார்க்கிறாங்க. அப்பொழுது அந்த உபசரிப்பு தன்மை இயல்பாக மனதிலே வர ஆரம்பிக்கின்றது. உறவுகளோடு கலக்க வேண்டும். இவர்கள் உறவு, இந்த உறவு, மாமா, அத்தை, பாட்டி என்று இந்த உறவுகளை அவர்கள் சொல்லித்தர வேண்டும் குழந்தைகளுக்கு. ஆனால் நிறைய வீடுகளிலே அந்த குழந்தைகளை வந்து கிட்டத்தட்ட ஒரு இயந்திரமாக மாற்றி வைத்திருக்கின்றோம். இதுதான் ஒரு ஒரு என்ன சொல்றோம் அப்படின்னா மைனஸ் பாயிண்ட் என்று சொல்லக்கூடியது.
இது சரியா தவறா? ஏன்னா குழந்தை எதிர்காலம் முக்கியம், எல்லாம் சரி, குழந்தையை நன்றாக படிக்க வேண்டும், சரி, குழந்தைக்கு என்னவெல்லாம் தேவையா இருக்கு, ஒன்று கேட்டால் ஒன்பது வாங்கி தருகின்றேன், சரி, ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஆனால் அந்த பற்று பாசம் என்பதை வெளிப்படுத்தாமல் என்னவாகும், நிச்சயமாக ஒரு இடைவெளி என்பது இருந்து கொண்டே இருக்கும். அந்த இடைவெளி மாற வேண்டும், இடைவெளி விலக வேண்டும் என்றால் எங்கே தொடங்க வேண்டும்? ஒரு குடும்பத்துக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை, கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, இவற்றை புரிந்து கொள்ள வேண்டும் முக்கியமாக. அதுதான் அப்பொழுதுதான் என்னவாகும், அந்த ஐவகை கடமைகளை அறிந்து முறையோடு அகத்தூய்மை புற தூய்மையோடு ஆற்றி உய்ய என்ன வேண்டுங்க, இந்த ஆன்மீக கல்வி என்பது தேவைப்படுகின்றது. ஆனா ஏன் இப்ப தேவைப்படுகின்றது, முன்பெல்லாம் இல்லை அப்படின்னா இருந்தது. அப்பொழுது வந்து ஒரு வாழ்க்கை முறையோடு இணைந்திருந்தது. அதற்காக தனியாக எங்கே சென்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. வாழ்க்கையிலே இணைந்திருந்தது. ஒரு கணவன் மனைவி மீது பற்று பாசம் என்பது, மனைவி கணவன் பற்று பாசம் இயல்பாக இருந்தது. ஆனால் இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு இரண்டு இருபது முப்பது ஆண்டுகள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அது கொஞ்சம் கொஞ்சமாக மருவி போறதுனாலே அந்த கணவன் மனைவி உறவு என்பதே ஒரு கேள்விக்குறியாக, நான் ஏன் சார்ந்து வாழ வேண்டும், நான் சம்பாதிக்கின்றேன், பிறரை சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்பது போல ஒரு மனப்பண்பை வந்ததன் காரணமாகத்தான் இப்பொழுதுள்ள காலகட்டத்திலே அந்த ஒரு விவாகரத்து என்பது புள்ளிவிவரம் என்ன சொல்லுது அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேலாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னு சி முன்பெல்லாம் விவாகரத்து என்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. அது பயன்படுத்தினாலே ஒரு ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு அசிங்கம் என்று சொல்லக்கூடியது. அப்படி இருந்த நிலை மாறி இப்பொழுது ஒரு ஒரு இருபது குடும்பங்கள் நீங்க ஒரு கணக்கெடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு குடும்பங்களிலே இது விவாகரத்து என்பது ஒரு மாறுதலா ரொம்ப அடிப்படையாக, அதாவது ஆர்டர் ஆஃப் the டே என்று சொல்வார் பாருங்க, அது போல இயல்பாக ஆகிவிட்டது. இது இது ஏன் இது தவிர்க்க வேண்டும் அப்படின்னா, இப்படிப்பட்ட மனநிலை என்பது இருக்கும்போது இப்ப என்னோட குடும்பத்துல அந்த மாதிரி இருக்காங்க, என்னோட குடும்பத்தோடு மட்டும் பாதிப்பு கிடையாதுங்க. இந்த மன வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த அந்த கணவன் மனைவி அவங்க மனதில் ஏற்படக்கூடிய வருத்த அலை வாங்காந்தத்திலே பதியுங்கிறார் சாமிஜி. அது அவங்க குடும்பத்தோடு போவது கிடையாது. சோ அந்த இருவர், நான் சொல்லக்கூடிய உதாரணம் இருவர், அந்த இருவர் நான்கு பேரோ இல்லை எட்டு பேரோ இல்லை பதினாறு பேரோ, இப்படி இவங்க மனதில் இருக்கக்கூடிய வருத்த அலை அவங்க நினைக்கலாம், நான் சார்ந்து வாழ தேவையில்லை, கணவன் மனைவி சார்ந்து வாழ தேவையில்லை, அல்ல மனைவி கணவன் வாழ்ந்த தேவையில்லை, நான் வந்து சம்பாதிக்கின்றேன், நான் சொந்த காலில் நிற்கின்றேன் என்பது போல அவங்க சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் உட்புறமாக அவங்க அகத்தை நோக்கி பார்க்கும்போது ஒரு இடத்தில் நிச்சயமாக வலி என்பது இருந்து கொண்டே இருக்கும். அது என்னவாகும், வருத்த அலையாக வான்காந்தத்திலே பதிந்து நிறைய பேருடைய குடும்பத்திலே அது ஒரு பெரிய ஒரு இழப்பினை ஏற்படுத்தி விடுகின்றது. எப்படி இழப்பு ஏற்படுத்தும், இதற்கு அவருக்கு என்ன தொடர்பு? இது போல உணர்வோடு யாரெல்லாம் இருக்கின்றார்களோ, அதாவது கணவனை மணவன் புரிந்து கொள்ளாமல், மனைவி கணவனை புரிந்து கொள்ளாமல் எத்தனை பேர் இருக்காங்களோ, அவங்க எண்ணத்திற்கு, தவறான எண்ணத்திற்கு வலு சேர்ப்பதாக இவை மாறிக்கொண்டே போக ஆரம்பிக்கும்.
ஆக ஒரு குடும்பத்திற்கு மாறாக பத்து குடும்பங்கள், நூறு குடும்பங்கள், ஆயிரம் குடும்பம் போய் கொண்டிருக்கும் போது இந்த வருத்த அலை என்னவாகும்? நன்றாக வாழ கூட அவர்களுக்கு ஒரு ஆத்ம ஆன்மா ஆன்மா ரீதியாக மன ரீதியாக சின்ன சின்னதாக ஒரு பொருந்தா உணர்வு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த பொருந்தா உணர்வோடு அவர்கள் மூலமாக வரக்கூடிய சந்ததி என்னவாகும்? நிச்சயமாக ஆரோக்கியமான சந்ததியாக இருக்காது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்பார் சுவாமிஜி. அதனாலதான் அந்த குடும்பத்திற்கு நாம் ஆற்ற வேண்டிய கடமை எதுங்க? கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கு ஆற்றுவதற்கு மிக மிக முக்கியமானது. எல்லா உறவு முறைகளும் ஒரு காலகட்டத்தில் நின்று போகும். பெற்றோர், கூட பிறந்தவங்க, அண்ணன் தம்பி சொல்றோம் இல்லையா, எல்லா உறவுகளும் ஒரு காலகட்டத்தில் நின்று போகும். பட் காலம் முழுவதும், அதாவது ஆயுள் பரியந்தம் இருக்கக்கூடிய ஒரு உறவு எதுன்னு பார்த்தீங்கன்னா கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் தான். அதுதான் அடிப்படை. அப்ப இந்த இரண்டு பேரும் ஒருவர் புரிந்து கொண்டு வாழும் போது வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும். அந்த ஒரு மகிழ்ச்சி என்பது வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. எவ்வளவுதான் மற்றவர்கள், மகள் இருக்கலாம், மகன் இருக்கலாம், எவ்வளவோ அவர்களை போஷிக்கலாம், இருந்தால் கூட அந்த மனைவி தரக்கூடிய ஒரு அந்த ஒரு கம்ஃபோர்ட் சொல்லக்கூடியது பாதுகாப்பு உணர்வு, இல்ல கணவன் தரக்கூடிய பாதுகாப்பு உணர்வு இல்லாத போது நிச்சயமாக மனதிற்குள்ள ஒரு வெறுமை ஏற்பட ஆரம்பிக்கும். அதனாலதான் நாம என்ன இப்ப என்ன கர்மயோகம் செய்யணும் அப்படின்னா, கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமை தான் முக்கியமானது. எப்படி அந்த உடலுக்கு, உயிருக்கு, மனதுக்கு செய்யக்கூடிய பயிற்சிகள் கர்மயோகம் என்று சொல்கின்றோமோ, அதே போல குடும்பத்திலே உள்ள அன்பர்களுக்கு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமானது. அதுதான் சுவாமி சொல்வார், அன்பு ஊற்றாம் இல்லறத்தில் ஆண் பெண் இரு பேரும் அவரவர்கள் துணைவர்களை மனம் வருந்த செய்தால். சோ கணவன் மனைவியுடைய மனதை வருத்துவது அல்லது மனைவி கணவனுடைய மனதை வருத்துவது என்னவாகும்? துன்ப உணர்வலை எழும்பி தாக்கியோரை தாக்கும். யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ, கொஞ்சம் எங்கேயோ ஒரு மனம் வேறுபாடு இருக்கு, மனம் சலனம் இருக்கு, அங்கெல்லாம் போய் தாக்க ஆரம்பிச்சிடும். அவங்க இப்பதான் ஆரம்பிச்சிருப்பாங்க வாழ்க்கையை. சோ அந்த வாழ்க்கை ஆரம்பிச்சதுமே எங்கோ யாரோ செய்த ஒரு தவறுகள் அல்லது ஒரு தாங்கல், அது கருத்து வேறுபாடு அல்லது கோபங்கள் அல்லது சண்டைகள் வான்காந்தத்திலே பதிந்து இந்த இப்பொழுதுதான் குடும்பத்தை ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறார் சுவாமி. ஆக இதுதான் அது என்ன சொல்ல அப்படின்னா, அதுக்கு ஈர்ப்பு விதி என்ற ஒரு வார்த்தை குறிப்பிடுவார்கள். ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் என்று சொல்லப்பட்ட தன்னை ஈர்ப்பு விதி என்று சொல்லக்கூடியது. நான் எனக்குள்ளாக நல்ல எண்ணங்கள் இருக்கின்றன வைத்துக் கொண்டால் நல்ல எண்ணங்களை நான் ஈர்த்துக் கொள்கின்றேன். எனக்குள்ளாக தவறான எண்ணம் இருக்கு, என்னவாகும்? தவறான எண்ணங்களை ஈர்த்துக் கொள்கின்றேன். வான்காந்தத்திலே எல்லாமே இருக்கு, நல்லது கெட்டது, உயர்வு தாழ்வு எல்லாம் இருக்கு. என்னுடைய எண்ணம் எப்படி இருக்கின்றதோ, நான் எப்படி வாழ்கின்றேனோ அதற்கு தகுந்தாற்போல் நான் ஈர்த்துக் கொள்கின்றேன் ஈர்ப்பு விதி காரணமாக. ஆக துன்ப உணர்வலை எழும்பி தாக்கியோரை தாக்கும், தொல்லை தரும் சாபமாம் நோய்கள் வரும் கேள்வி.
நீ வெளியே ஒண்ணும் சொல்ல வேண்டாம், மனதுக்குள்ளாக வருத்தமா இருந்து கொண்டு கணவன் மனைவி மேல, மனைவி கணவன் மேல இருந்து கொண்டு பேசாமல் செய்து கொண்டு இருக்கீங்க. எல்லாம் அவன் கடமை செய்யறாங்க. சில பேருக்கு சொல்லலாம், மனைவி சொல்லுவாங்க, நான் என்னுடைய கடமை செய்யறேங்க, நான் மனைவியா வந்துட்டேன், என்னுடைய கடமை செய்யறேங்க, நான் நேரத்துக்கு உங்களுக்கு வந்து சமையல் செய்து போடுறேங்க, உங்களுக்கு தேவையான பார்த்து தர்றேங்க, அவ்வளவுதான் என்னால் முடியும் என்பது போலெல்லாம் பேசக்கூடிய குடும்பம் நிறைய பேர் இருக்காங்க. சோ இது வந்து இது ஒரு மாறுபட்ட கருத்து, மனதுக்குள்ளாக வேதனையோடு செய்யக்கூடிய ஒரு பொருள் என்று சொல்லக்கூடியது. தொல்லை தரும் சாபமும் நோய்கள் தேரும் தேர்வீர் இன்பமூற்று இருவருடை பெருக வாழ்த்தலோடு. எதுங்க? இன்ப ஊற்று இருவருடை பெருக வாழ்த்தலோடு இன்முகமும் பொறுமை தியாகம் தகைமை காட்ட வேண்டும். யாருங்க? கணவன் மனைவி மீது, மனைவி கணவன் மீது. அப்பொழுதுதான் அந்த உறவு முறை சரியாக இருக்கும். தன் புகழ் நன்புகழ் விளங்கும் நல்ல தரமுடைய மக்கள் தழைப்பார்கள் இல்வாழ்வை ஆய்ந்து கண்ட உண்மை என்று சொல்லி அவர் என்ன சொல்றார் சாமிஜி, கணவன் மனைவியை பற்றியும் மனைவி கணவனை பற்றியும் நிறைய குறைகள் சொல்லி கொண்டிருக்கீங்களே, நீங்க என்ன செய்யணும்? ஒன்று கிடையாது, ஒருவரை ஒருவர் நீங்க வந்து மைனஸ் மட்டுமே சொல்லிட்டே இருக்கீங்க, அதற்கு மாறாக நல்லது பாருங்க. ஒரு குடும்பம், ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அவர்கள் வந்து ஒரு மனைவி வந்து ஒரு நல்ல துறையிலே ஒரு அரசாங்க அதிகாரியா இருக்காங்க, கணவர் வந்து ஒரு வியாபாரி. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ரெண்டு பெண் குழந்தைகள், குடும்பம் இதுல எந்த குறைபாடுகளும் நல்லா இருக்காங்க. ஆனா கணவன் மனைவிக்குள்ளாக எப்பொழுதுமே ஒரு ஒரு முரண்பட்ட கருத்துக்கள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு முறை அந்த பெண்ணை சந்தித்த போது தன்னுடைய கணவரை பற்றி குறைகள் சொல்லிக் கொண்டே இருந்தார். அவர் எப்படி பண்றாரு, இப்படி பண்றாரு, சரியில்லை சொல்லி கொண்டு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து அல்லது பத்து நிமிஷம் சொல்லிக் கொண்டே இருந்தார். எப்பொழுதும் அவருடைய பழக்கம் அதுதான். அப்புறம் ஒரு முறை நான் பொறுமை இழந்து கேட்டேன், சரி அப்படி சொல்றீங்களே, உங்க கணவர் வந்து அவரிடம் என்ன தவறான பழக்க வழக்கம் இருக்கான்னு கேட்டேன். அப்படி ஒண்ணும் கிடையாது அப்படின்னு. பணம் விரயம் பண்றாரா? அதுவும் கிடையாது. அப்புறம் ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா உங்க கணவர்கிட்ட ஒரு தொண்ணூத்து ஐ மீன் தொண்ணூறு சதவிகிதம் மைனஸ் பாயிண்ட், பத்து சதவீதம் பிளஸ் பாயிண்ட் அப்படி சொல்லலாமா அப்படின்னு. தொண்ணூறு சதவீதம் நல்லவர், பத்து சதவீதம் கெட்டவர் அப்படி சொல்லலாமா அப்படின்னு. ஐயோ அப்படி சொல்லக்கூடாதுங்க, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நல்லவர், ஒரு சதவீதம் கெட்டவர். அப்படின்னு என்ன கெட்டவருங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் சம்பாதிக்கிற பொருள் கொண்டு போய் தர்றேன், அதை வந்து எனக்கு சொல்லாமலே நிறைய செலவு செய்யறாரு அப்படின்னாங்க. ரைட், செலவு செய்யறாரு அப்படின்னு என்ன செய்யறாரு அப்படின்னா, சொத்து வாங்கி போடுறாரு, வீடு வாங்கி வைக்கிறாரு குழந்தைகளுக்காகங்கிறாரு, அது தவறு கிடையாது அப்படின்னு சொன்ன போது என்ன சொன்னாங்க, வாங்கட்டும், இல்ல சொல்ல வரல, எங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே. புரியுதுங்களா? அந்த ஈகோ, எங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே, எங்கிட்ட சொல்லிட்டு செய்யணுமே என்பது போல எதிர்பார்க்கிறாங்க. ஆக அவங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் மைனஸா இருந்தா கூட அதுதான் அதிகமாக பேசுறாங்க. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பிளஸ் இருக்கு பாருங்க, அதை மறந்து போறாங்க. அதுதான் சுவாமி என்ன சொன்னாரு, மனைவி அவள் தடை மதிக்கவில்லை என்ற குறையால் மனம் வருந்தும் கணவருக்கும். யாருங்க? மனைவி என்னை மதிக்கிறதே கிடையாதுங்க, ரொம்ப விட்டேத்தியா இருக்காங்க, சொல்ற பேச்சை கேட்கணும்னு சொல்லிட்டு கணவர் வருந்துறாரு. மணந்தவர் பொறுப்பாய் என்னை மதிக்கவில்லை, யாருங்க? மனைவி சொல்றாங்க. சோ நான் ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா மனைவி என்னை மதிக்கிறது கணவர் சொல்றாரு, ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த கணவர் வந்து என்னை மதிக்கிறதே கிடையாது.
மணந்தவர் பொறுப்பாய் என்னை மதிக்கவில்லை என்று ஏங்கும் பெண்களுக்கும் இன்ப வாழ்வு மலர்வதற்கு ஏற்ற வழி சொல்வேன். இதற்கு ஒரு உதாரணம் சொன்னார் சுவாமிஜி. சோ இப்படி நீங்க எல்லாம் இருக்கீங்களே, இதெல்லாம் பார்த்து கொண்டு போறீங்களே, சரி நீங்க நல்லா இருக்கு ஒரு வழி சொல்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நினைவு கூர்ந்து உன் வாழ்க்கை துணை இதுவரை உங்களுக்கு நிறை மனத்தோடு அன்பு கொண்டு செய்தவெல்லாம் பாரீர். இதுதான் பாயிண்ட். அப்போ கணவன் ரெண்டு பேரும் வர்றாங்க சுவாமிஜி கிட்ட. கணவன் மனைவி பத்தியும் மனைவி கணவனை பத்தியும் நிறைய ஒரு புகார் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப சுவாமிஜி என்ன பண்ணாரு, ரெண்டு பேர் கையில ஒரு வெள்ளை பேப்பர் கொடுத்து, முதல்ல உங்க கணவர் மனைவி பத்தி, மனைவி கணவர் பத்தி என்னவெல்லாம் நீங்க வந்து சொல்ல புகார் சொல்ல வருவீங்க முதல்ல எழுதிட்டு வாங்க அப்படின்னாங்க. எல்லாம் எழுதிட்டு வந்தாங்க. அதன் பின்பு மீண்டும் அவங்ககிட்ட அதே பேப்பர் கொடுத்து, ரைட் இப்ப நீங்க சொன்னதெல்லாம் புகார், இதெல்லாம் மைனஸ் பாயிண்ட். அங்க கணவர் மனைவி கிட்ட, மனைவி கணவர் கிட்ட பிளஸ் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கு இல்லையா, நல்லது இருக்கும் இல்லையா, சோ அவற்றை நீங்க எழுதி கொண்டு வாங்க அப்படின்னாரு. சோ எழுதி கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, புகார் என்பது ஒரு ஐந்து பாயிண்ட் இருக்கலாம். ஆனா நன்மை அல்லது நல்லது சொல்லி பாக்குறாங்க, அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பக்கத்துக்கு மேல போகுது. அப்ப என்ன பொருள், எவ்வளவோ நல்லது செய்தால் கூட எனக்குன்னு ஒரு தனி வட்டத்தை போட்டுக்கொண்டு இவர் இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரி பேசணும், இந்த மாதிரி பழகணும் சொல்லிட்டு இப்படி எல்லாம் போக ஆரம்பிச்சிருக்காங்க என்று இந்த ஒரு மனநிலை மாற்றம் எதனால வருது அப்படின்னா, பொதுவாக கணவனுக்கும் மனைவிக்கும் மனோதத்துவ ரீதியாக ஒரு சின்ன வேறுபாடு உண்டு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்வோம். அது வந்து நிரூபிக்கப்பட்ட உண்மை. திருமணமான போதுல கணவர் வந்து மனைவி கிட்ட எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து, அதாவது வேலைக்கு சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க, ஆஹ் தூங்க முடிஞ்சான்னு கேட்பாங்க, திரும்ப திரும்ப அவங்களை அக்கறை இருப்பதாக எல்லாவற்றையும் பயன்படுத்தி கொண்டே இருப்பார். பொதுவாக இது ஆணுடைய தன்மை. ஒரு மூன்று அல்லது ஆறு மாதம் பொறுத்த பின்பு அந்த கேட்பது குறைய ஆரம்பிக்கும். சாப்பிட்டீங்களா இல்லையா, தூங்க வச்சா உடம்பு எப்படி இருக்குதெல்லாம் கேட்கறதுல கணவன் வந்து மனைவி கிட்ட கேட்கறது குறைய ஆரம்பிக்கும். இப்ப மனைவிக்கு வந்து அந்த எதிர்பார்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. கணவன் என்னை பற்றி விசாரிக்க வேண்டும், என்னுடைய நலனை கேட்கிற வேண்டும் என்று அந்த அன்பை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பது மனைவியுடைய இயல்பு. அது தவறு இல்லை, மனைவியுடைய இயல்பு. இது ஒரு நாள் என்னவாகும், இது ஆறு மாதம் ஆயிட்டு ஒரு வருடம் ஆயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் கேட்பது மறைய ஆரம்பிச்சது. அப்ப மனைவி மன ரீதியாக கொஞ்சம் பாதிப்புக்குள்ளானாங்க. அப்படி ஆன போது கொஞ்ச நாள் பொறுத்து பின்னாடி என்ன ஆயிட்டு அப்படின்னா, அவர் ஆபீஸ் கிளம்பும் போது, கணவர் ஆபீஸ் கிளம்பும் போது அந்த மனைவி கொஞ்சம் உடல் சரியில்லை, கொஞ்சம் படுத்திருக்காங்க. இப்ப கணவர் வந்து அருகில இருந்து, என்னம்மா உடம்பு சரியில்லையா, சரி பரவாயில்ல பார்த்துக்கோ, எனக்கு வந்து பா நீங்க வந்து சாப்பாடு கட்டித்தர வேண்டாம், நான் வெளியே பாத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு விசாரிச்சுட்டு போறாரு. ஆபீஸ் போயிட்டு மீண்டும் அங்கிருந்து போன் பண்ணி இப்ப எப்படிமா இருக்கு உடம்பு கேட்கிறாரு. எதுங்க இது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற விஷயம். இது வரையில இந்த மனைவி ஏங்க ஆரம்பிச்சிருக்காங்க. மனைவி என்னோட கணவர் முதல் மாதிரி இல்லையே, கேட்கறது இல்லை, பாக்குறது இல்லை, கவனிக்கிறது இல்லை சொல்லிட்டு அந்த குறைபாடு இருந்து கொண்டே இருக்கு. அப்ப அந்த உடம்பு சரியில்லாத போது பார்த்து சென்ற கணவர் அலுவலகம் சென்ற பின்பு கூட அங்கிருந்து கூப்பிட்டு கேட்கும் போது இந்த லேடி, அந்த மனைவி மனதுல ஒரு எண்ணம் விழுந்துடுது, ஓஹோ எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கணவர் என்னை கவனிக்கிறார், என்று என்னவாகுங்க, எப்பொழுதெல்லாம் என்னுடைய கணவர் என்னை கவனிக்கிறாரா, என் மீது அன்பாக இருக்கின்றாரா என்று பரீட்சித்து பார்ப்பதற்காக அப்போதைக்கு அப்போது அப்பப்போ வாரத்து ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து உடம்பு சரியில்லாம நடிக்க ஆரம்பிச்சாங்க. புரியுதுங்களா? அப்ப நடிக்க ஆரம்பிச்சா அவர் என்ன கேட்கிற கணவர் அனுசரணை கேட்கிறார் இல்லையா? இது என்ன ஆயிடுத்துங்க, காலத்தாலே இது இதுதான் ஒத்ததை ஒத்தது ஈர்க்கும். தேவையில்லாமல் உடலம் குன்றி போனது என்று சொல்லி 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 கடைசியில் உடலம் குன்றியவராக படுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, கணவன் மனைவி, மனைவி கணவனும் சரியாக புரிந்து கொண்டு செய்ய வேண்டிய கடமை இருக்கு பாருங்க. அது தேவையான கர்ம யோகம். அதைத்தான் சுவாமி சொன்னார், நினைவு கூர்ந்து உன் வாழ்க்கை துணை இதுவரை உங்களுக்கு நிறைமனத்தோடு அன்பு கொண்டு செய்தவெல்லாம் பாரீர். யாருங்க? கணவன் மனைவிக்கு பார்க்கணும், மனைவி கணவனை பார்க்க வேண்டும், அதை என்ன வேண்டும் சொல்லி உனை மதித்து ஆற்றியுள்ள இனிய செயல் அனைத்தும். யாருங்க? ரெண்டு பேருக்கும் மாறி மாறி செய்திருக்காங்க இல்லையா? உனை மதித்து ஆற்றியுள்ள இனிய செயல் அனைத்தும் உள் நினைந்து நன்றி கூறி வாழ்த்த மனம் நிறையும். அதைத்தான் சுவாமி சொல்லிக் கொடுத்த இந்த ஒரு அற்புதமான ஒரு கலை. ஆக தவத்தின் முடிவிலே வாழ்க்கை துணை வாழ்க்கை முதல்ல வைக்கிறது அதுதான். வாழ்த்த வாழ்த்து என்னவாகும், அவளுக்குள்ளாக அவர் இருவருடைய உள்ள ஒரு அன்பு, பற்று, பாசம், கருணை என்பது இயல்பாக இருந்து கொண்டே இருக்கும் என்று இந்த வகையிலே நமக்குள்ளாக அந்த கர்மம், அந்த கர்மயோகம் செய்யும் போது, வாழ்க்கை துணை கர்மயோகம் செய்யும் போது அது என்னவாக பார்க்கக்கூடிய குழந்தைகள் இயல்பாகவே அந்த எண்ணத்தோடு வளர ஆரம்பிக்கின்றார்கள். அப்படி பார்க்கும்போது அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க பெற்றோரை சரியாக பார்த்துக் கொள்றாங்க, குழந்தைங்க பார்த்து கொண்டே இருக்காங்க. அப்ப குழந்தைகள் என்ன நினைக்கிறாங்க, ரைட், அப்பா அம்மா என்னுடைய அப்பா அம்மா எப்படி என்னுடைய அப்பா அம்மா வந்து அவங்க அப்பா அம்மாவை நிறைய பார்த்துக் கொள்கின்றார்களோ அதே போல் நான் என்னுடைய பெற்றோரை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று மனதிற்குள்ளாக தன்மை இயல்பாக அமைந்து போகின்றது. ஆக இந்த வகையிலே இந்த கர்மயோகம் என்பது உடலுக்கு உயிருக்கு மன செய்வது தனி தனிப்பட்ட நபர், அதற்கு மேலாக நம்மை சுற்றி உள்ளவர்கள் குடும்பமாக இருக்கு, குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் இருக்காங்க, பெற்றோர் இருக்காங்க, இவங்களுக்கு அந்த கடமை செய்து கொண்டு வரும்போது என்னவாகும் அப்படின்னா படிப்படியாக அந்த இல்லம் நிச்சயமாக ஒரு அமைதியான இல்லமாக இருக்கும், அதற்கு மேலாக ஒரு மகிழ்வான இல்லமாக இருக்கும். ஆக குடும்பத்திற்கு ஆற்ற வேண்டிய கர்மயோகம் எதுங்க? கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு, பெற்றோர் குழந்தைகளுக்கு, குழந்தைகள் பெற்றோருக்கு, அதற்கு மேலாக வயதானவர்கள் வீட்டில் இருக்கும் போது அவர்கள் எல்லோரும் செய்ய வேண்டிய கடமை என்பது மிக மிக முக்கியமான கடமை கர்மயோகம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். valga valamudan, valga valamudan, valga valamudan.